அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆதியில சொன்னபடி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற மதம், அது கூட நூறு சதவீதம் சொல்ல முடியாது, ஐம்பது சதவீதம் அன்னைக்கு மகான் சொன்னபடியே வாழுற மதம் ஒரே மதம் ஜெயின மதம். ஜெயின மதம் மட்டும்தான் அன்னைக்கு தோன்றிய மகான் என்ன சொன்னாரோ அதை ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் கடைபிடிக்கிற மதம் ஒன்னே ஒன்று ஜெயின மதம். மீதி எல்லா காலகட்டத்திலையும் எல்லா மகான்கள் சொன்னதையும் அந்த காலகட்டம் மாறினோடனே மனுஷன் வேற மாதிரி இவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு. அப்படிதான் புத்த மதம், அப்படிதான் மற்ற மதங்கள். இயேசுநாதர் எல்லா ஞான விஷயத்தையும் சொல்லிக்கிறார். ஆனா அதுல இருக்கிற ஞான விஷயம் எவனும் அறிய முடியல. ஏன்னா ஒரு ஞானி. திருக்குறள்ல எல்லாரும் சொல்லுவாங்க, திருக்குறள்ல கடவுளை பத்தி அவர் பேசல. யார் சொன்னது? அறியாமையில சொல்ற விஷயம். எவ்வளவு பாடல்ல கடவுளை பத்தி சொல்லிக்கிறாரு. ஆனா இந்த கடவுள் தான் குறிப்பிட்டு சொல்லல, ஆனா கடவுளை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு இல்லையா?
ம்.
இது மாதிரி எல்லா மதங்கள்லையும் அந்த காலகட்டத்துல இருந்த மாதிரி, அந்த மகான் இருக்கும்போது இருந்த மாதிரி அந்த மனிதர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
காலப்போக்குல மாறுபட்டுடுவாங்க. அந்த மாறுபட்டு போது தான் இன்னைக்கு மதங்கள் ஜாஸ்தி வெறி புடிச்சு அலையுது.
ம். ம்.
மகான்கள் மதங்களை தூக்கணத்துக்கு அடிப்படை ஒண்ணு சொல்றேன். இந்த ஒரு தனி மனிதன் எல்லாருக்கும் ஒரு உதவி செய்ய முடியாது. ஒரு மத அமைப்பு இருந்தா எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும், நன்மையை செய்ய முடியும், நல்லதை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக மதங்கள் தோன்றியது. ஆனா இன்னைக்கு இருக்கிற மதங்களுக்கு மதம் ஏறி போய் தெரிஞ்சுக்குது இல்லையா?
ம்.
இவனை கொல்லாமா, அவனை கொல்லாமா, இவனை ஏமாத்தலாமா, அவனை ஏமாத்தலாமா, இவனை நம்ம இந்த கட்சிக்காரன் துண்டு குத்து கட்சியில சேர்க்கிறான் உறுப்பினர், அந்த மாதிரி வேலை செய்துங்கிறான் மதம்.
ம். ம்.
கடவுள்ன்றது எவனையும் வற்புறுத்தி கூப்பிடுறது இல்லை கடவுள் வழிபாடு.
ம்.
அவன் மனம் விரும்பி அதை ஏத்துக்கணும், அதான் கடவுள் வழிபாடு.
ம்.
கடவுள் வழிபாட்டுல துட்டுக்கு கிட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்.
மத வழிபாட்டுல இதெல்லாம் உண்டு.
ம்.
அதனால உலகம் ஃபுல்லா இன்னைக்கு மத வழிபாடா போயிட்டு இருக்குதுமா, கடவுள் வழிபாடா இல்லை. கடவுள் வழிபாட்டுக்கு வாங்கன்னு நம்மள அறிவு கேட்டினதை சொல்லின்னு இருக்கிறோம். வரதும் வராதான் அவங்க விருப்பம்.
இப்ப இந்த பாடத்துல ஏங்க கண்ணு மூடக்கூடாது? க இந்த பாடத்துல ஏன் கண்ணு மூடுனா ஏங்க கண்ணு திறந்தே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
கண்ணை திறந்து தான் பண்ணுறோம். அதை ஏன் பண்ணுறோம்?
ஆமா. ஆ.
கண்ணை மூடி பண்ணால் நல்லா இருக்குமே, அதானே?
அது அதுதாங்க.
ஒரு நாய் இருக்குது. அந்த நாய் எப்படியாப்பட்ட நாய்னா, தப்பாக யாரும் நினச்சிக்கோனா, ஒரு உதாரணம் தான். ஒரு நாய் இருக்குது, நாயோட குணம் என்ன? பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையே இல்லை, நிற்க நேரமும் இல்லை.
அறிவு.
அந்த நாய்க்கு வேலையே இருக்காது. ஆனால் அது பண்ணுற வேலையை பார்த்தா இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு ஓடும், அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு ஓடும். ஆனால் ஒரு வேலையும் கிடையாது.
ஏன் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியாது. அந்த மாதிரி நாயோட குணம் எப்படியோ இந்த பார்வையும் மனசோட குணமும் அதுதான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், கண்ணை மூடிட்டோம். அந்த நாயை பிடிச்சிட்டு வந்து ஓடினுக்கிற நாயை, இந்த தெருவுக்கும் அந்த தெருவுக்கும் ஓடுற நாயை புட்டி க கச்சி ஒரு கல்லில் கட்டி வச்சிட்டோம்னா என்ன பண்ணோம், இப்போ ஓடாது. ஏன் கட்டி வச்சிட்டோம்?
ஒரு இடத்துல.
கட்டி வச்சா ஏன் ஓட போகுது? அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஓ இனிமே இப்போ நல்ல நாயாகி போச்சு, இப்போ அவுத்து விட்டா அது ஓடுமா ஓடாதான்னு? ஓடாது. ஏன்னா தெரிஞ்சிச்சு பாரு, இன்னைக்கு ஃபுல்லாக கட்டி வச்சோம், அது அங்கேயே தான் இருக்குது. கட்டை அவுத்து பாரா, அதோட இயற்கையான குணத்தில் ஓடும்.
ம்.
கண்ணை மூடி பண்ணா உன் மனம் அடங்கவே அடங்காது. அந்த நாயும் கட்டி வச்ச மனமும் ஒன்று தான். கட்டி வச்ச நாயும் இந்த மனசும் கண்ணை மூடினா ஒன்று தான்.
சரி சரி சரி.
சரிங்களா? கண்ணை திறந்தாதான் இந்த மனசோட கோலமே நமக்கு தெரியும்.
ம்.
இது உள்ள இருக்கிறது எல்லாம் வெளியே போகணும். சாமி பாடம் பண்ணுறேன், நல்ல பாடம் பண்ணுறேன், ஆனால் மனசு இப்படி ஓடுதுன்னா ஓட விட்டுரு, அதை பற்றி கவலைப்படாத. அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே போனாதான் அது சுத்தமாகும்.
ம்.
நீ அது போராடி போராடி டம் கட்டி வச்சால் மனமும் சுத்தமாகாது, உனக்கும் விடிவு காலம் கிடையாது.
சரி.
அப்போது ஆயிரம் எண்ணங்கள் வரட்டும், வரட்டுமே, போக விட்டுடு. போய் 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 அது ஒன்றும் இல்லாத ஒரு நிலை வரும்போது அது நீ சொன்னதெல்லாம் கேட்கும்.
ம். ம்.
அதுக்கு தான் எல்லாத்தையும் விழிச்சிருந்து பண்ணுறோம்.
சரி சரி.
சரிங்களா? சரி.
ஐயா, இப்போ ஜீவ சமாதி, எல்லா ஜீவ சமாதிக்கும் போனாலும் ஒரு குச்சி ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு கொம்பு மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க இல்லைங்கய்யா?
எங்க
அது எதுக்காங்கய்யா வச்சிருக்காங்க? அதோட பொ- பொருள் என்னங்கய்யா?
இது வந்து ஒரு ஒரு சம்பிரதாயம். அதெல்லாம் ஒரு இடம், ஒரு ஆசிரமம், ஒரு மடம்னு இருந்தால் அந்த மடத்துக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும்.
சரிங்க
அந்த சட்டத்திட்டத்துக்குள்ளே தான் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும்.
சரிங்க.
அதனால் வருது, அது வழி வழியாக வரும். இப்போ அவங்களுக்கு அது பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் அதை செஞ்சே தான் ஆகணும். ஒன்றும் இல்லை, காஞ்சி மெகா மகா பெரியவர் ஒரு இருந்தார். அவர் என்ன பண்ணுவார், டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அவர் இருக்கிற காலத்தில், இப்போ மாதிரி கிடையாது.
ம். ம்.
அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு ஓலைக்கொட்டா தான் அவரோட வீடு. அந்த ஓலைக்கொட்டா நாலு பொத்தல் இருக்கும். ஒரு பாயில தான் பத்துன்னு பாரு. இந்தியாவோட ஜனாதிபதி வந்தாலும் அங்கே தான் உட்காரணும், பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் அவரை பார்க்க வரவங்க எல்லாம் அந்த ஓ ஓலைப்பாயில தான் உட்காரணும். ஒரு பாய் இருக்கும், ஒரு ஓலை குடிசை இருக்கும், அதுக்குள்ளே தான் அவர் காலம் தள்ளினார். டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். ஆனால் அவர் பிச்சை எடுக்க போக மாட்டார். அவர் சார்பாக ஒரு பையன் போவான்.
ம்.
ஆ சங்கரருக்கு பிச்சைக்கு வந்திருக்கான், பிச்சா தேகின்னு போய் நிற்கணும். யார் வீட்லாம் எதனா போட்டாங்கன்னா அதை வாங்கின்னு வந்து இவர்கிட்ட கொடுத்தா இவர் அந்த பிச்சை சாப்பாடு தான் சாப்பிடுவார்.
ம்.
இது கா காலங்காலமாக தொடர்ந்து நிற்குது. அப்போ ஒரு வாட்டி என்ன பண்ணுறாரு, அந்த பையன் அவருக்கு பிச்சை எடுத்துன்னு வந்து ஒரு பொருளை கொடுக்குறான், அது கீரை. இவர் என்ன பண்ணுறாரு, சங்கராச்சாரியர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்க, பிரமாதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிக்கின்னு சாப்பிட்டுறாரு. இந்த பையன் அதை கேட்டுன்னுக்கிறான், கீரை வந்து சங்கராச்சாரியருக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறான், பிச்சை எடுக்க போகும்போது என்ன பண்ணுறான், இப்போ போகிறவங்க எல்லாருக்கும் சங்கரருக்கு பிடிச்சது கீரை, அடுத்த தடவை போடணும்னா கீரை சமைச்சு கொடுங்க, அவர் நல்லா விரும்பி சாப்பிட்றாரு அப்படின்னு என்ன பண்ணுறான் பையன் எல்லாருக்கும் சொன்னவொடனே அதுக்கப்புறம் வர பிச்சையெல்லாம் கீரை சாப்பாடே வருது. அப்போ இவர் ஒரு நாள் பார்க்குறாரு, ரெண்டு நாள் பார்க்குறாரு, தொடர்ந்து இதே வரவே அவருக்கு ஒரு டவுட்டு, இது என்னப்பா இது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து கீரையாக வருது என்ன விஷயம்? இல்லை சாமி, அன்றைக்கி நீங்கள் சாப்பிடும்போது ஆஹா நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க, எனக்கு தெரிஞ்சிச்சு நீங்கள் நல்லா விரும்பி சாப்பிட்றீங்கன்னு. அப்போ நீங்கள் விரும்பி சாப்பிட்டா நாலு நாலு பேருக்கு சொன்னேன், அவங்க ஊரெல்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் நான் பிச்சை எடுக்க போனால் கீரை சாப்பாடாக வருது சாமி அப்படின்னாங்க. அன்னிலேருந்து அவர் ஒரு வாரம் விரதம். என்னால் என் குருமார்களுக்கு ஒரு கலங்கம் வந்துடக்கூடாது. ஏன் அவங்க பிச்சை எடுக்கும் போது என்ன சொல்லி பிச்சை எடுத்தாங்கன்னா சங்கரோட பரம்பரை வந்திருக்கு. அப்போ என் குருமார் நான் பண்ண ஒரு தப்பு என் ஆதி சங்கரோட பரம்பரைக்கே அவமானமாக போச்சு, ஒரு கலங்கம் வந்ததுனால அதுக்கு தண்டனை ஒரு வாரம் நான் உபவாசம் இருக்கிறேன்னு ஒரு வாரம் பட்னியாக இருந்தார். எது இது ஒரு குத்தமா?
ம்.
ஆனால் மகன்கள் பாருங்க, ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம் நமக்கு, ஆனால் என்னால் என்னோட குரு பாரம்பரியத்துக்கு எந்த கலங்கமும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க அவ்வளோ அரும்பாடுபட்டாங்க. அப்போது அவங்களை பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அந்த பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்ற வேண்டியது அவங்கவுங்க கடமை.
ம். ம்.
இது மடங்கள் தான் செய்தாங்கன்னா ஒரு குடும்பத்திலையும் அதான் செய்கிறாங்க.
சரி, சரி.
அம்மா எப்படி இருக்கிறாலும் பொண்ணு அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் சொன்னாங்க, பொண்ணு எடுக்க பிள்ளைய எடுக்கணும்னு என்ன பண்ணாங்க, அம்மா பாரு, அம்மா நல்ல அம்மாவாக இருந்தால் பிள்ளைங்களாம் நல்லா பிள்ளைங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அது ஒரு பாரம்பரியம். இது நம்ம நடைமுறையில் எல்லாரும் அதாம்மா ஃபாலோ பண்ணுறோம், இதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ம். சரி, சரிங்க ஐயா. இப்போ முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல ஐயா, முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது எதுக்காக ஐயா பண்ணணும்?
ஆமாம், முருகன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணுமா?
ஆ, எதுக்காக பண்ண?
முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்கு அன்னைக்கு தாலி கட்டி சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் அவர் வந்து பண்ணுறாங்க. ஏன் கடவுள்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி?
இன்ப துன்பம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமாம், இன்ப துன்பம்ன்றது எப்பவுமே ஒரு மனுஷனாக பிறந்தா எல்லாருக்கும் அது நிதர்சனம்.
இதுல
அது பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் இந்த ரெண்டையுமே அடைஞ்சி தான் போகணும், வேற வழியே கிடையாது.
கண்டிப்பா. ம்.
ஆனால் எங்கே மனுஷன் வேதனை படுறான்னா, ஒரு மனுஷன் சந்தோஷமே பட்டுன்னு வந்தால் யாரும் நான் சந்தோஷமாகறேன் போதும் சாமின்னு யாரும் சொல்ல போதே கிடையாது. ஆனால் ஒரு அடி வாங்கணும்னா ஓன்னு அழுகுறோம். ஊரில் யாருக்கும் வராத கஷ்டம்லாம் எனக்கு வந்து சாமி, இதுக்கு தீர்க்கறதுக்கு என்ன சாமி வழி அப்படின்னு அழுவுறதுக்கு காரணம் என்ன? நல்லா இருந்தால் யாரும் தேடி போக வேண்டிய வேலையே கிடையாது. ஏன் உழைப்பு, நான் நல்லா இருக்கிறேன், நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க நெஞ்ச நிமித்தின்னு. ஆனால் அடிப்பட்டவனா அவன் வாழெல்லாம் சுருட்டிக்கின்னு எங்கே போனால் இந்த துன்பத்துலேருந்து வெளியே வருவேன் அப்படின்னு அங்கே தேடி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ கஷ்டம் வந்தால் அதை பெருசாக பேசுவோம்.
ம்.
அப்போ அங்கே முருகனுக்கு ஏன் திருக்கல்யாணம் பண்ணுறான்னா, இன்ப துன்பம் இணைஞ்சது தான் வாழ்க்கை, இரவு பகல் இணைஞ்சது தான் உலகம்.
ம்.
இது ரெண்டையும் ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்தே தீரும்.
ம்.
அப்போ முருகன் எப்படி பேலன்ஸ் பண்றான் அந்த மாதிரி நீயும் ரெண்டுத்தையும் சமமா ஏத்துக்கினா முருகன் ரெண்டு முன்னாடி கட்டி எப்படி சந்தோஷமாகறானோ அந்த மாதிரி இங்க வாழக்கூடிய எல்லாரும் சந்தோஷப்படுவான்.
ம்.
ஆனால் உன்னை சார்ந்து இதுதான் பிடிச்சதுன்னு முருகர் தெய்வானை தான் பிடிச்சி போனார்னா வள்ளி கோச்சிப்பார்.
ம். வள்ளிய பிடிச்ச தெய்வானை.
வள்ளி தான் செய்யணும், தெய்வானை கோச்சிப்பாங்க. அவர் என்ன பண்றாரு, நடுவில் நின்று ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி போறாரு. அப்போ நம்ம இன்ப துன்பம் வாழ்க்கையில வரும். ஆனா சந்தோஷம் வரும்போது ஆணவத்திலையும் ஆடாத, துக்கம் வரும்போது சுகந்தும் போயிடாத. எது வந்தாலும் இது அவன் இல்லாம வேற ஒருத்தரால கொடுக்க முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சு நீ நடுநிலைமையில வாழ்ந்தால் அந்த முருகன் அன்னைக்கு எப்படி சந்தோஷமாக்குறானோ இல்லறத்துல இருக்கிற நானும் அந்த முருகன் மாதிரி சந்தோஷமா வாழ்வேன்.
ம்.
அதுக்கு தான் அங்கே திருக்கல்யாணம் பண்ணி காட்டுறாங்க. ஆனால் திருக்கல்யாணம் உண்மையிலே வேற ஒரு திருக்கல்யாணம் நடக்கும்.
ம்.
முருகன்றதே நம்ம தான். முருகன்றவன் தான் மூச்சு,
ம்.
சரிங்களா?
ஆமாங்க.
அதனால தான் அவனுக்கு வந்து என்ன பண்ண ரெண்டு பொண்டாட்டி காட்டின காரணமே இந்த இடைப்பெண்களையும் முருகனை போய் சேரணும். அதனால தான் ஒன்று கருப்பாக இருக்கும், ஒன்று சிவப்பாக இருக்கும். முன்னெல்லாம் படம் போடணும். இப்போ தான் வந்து எதுக்குமே ஒரு அர்த்தம் இல்லை. முருகர் படம் வாங்கணும்னு வச்சுக்கலாம். முன்னெல்லாம் எங்கள் வீட்டில் வீடு எரியதுக்கு முன்னாடி ஒரு படம் இருந்தது. அந்த படத்தில் வள்ளி தெய்வானையோட முருகர் காட்சி தருவார். ஒரு பக்கம் ரைட் சைடில் இருக்கும்போது, வல பக்கம் இருக்கும்போது அங்கே சூரியன் இருப்பார், இந்த அம்மா கையில் தாமரை இருக்கும். ஒரு பக்கம் ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்க கையில் அள்ளி இருக்கும், அந்த பக்கம் சந்திரன் இருப்பார்.
ம்.
சந்திரன் இருப்பார். அப்போது அங்கே என்ன குறிக்க வராங்க? இடகலை சூரியகலை, இவன் சுழுமுனையா முருகன் இருக்கிறாருங்க. சூரியன் வந்தால் தானே தாமரை மலரும், அப்போ அது சூரியகலை.
ஆமா.
அல்லின்றது சந்திரன் வந்தாதான் மலரும், அப்போ அங்கே சந்திரகலை. இந்த ரெண்டும் ஓடுது. இந்த ரெண்டும் எங்கே ஓடுது? முருகன்ற சுழுமுனையை தேடி ஓடினால் முக்தி நிச்சயம்.
ம். சரி, சரி.
ஆனால் இப்போ முருகன் படம் வாங்கினீங்கன்னா எல்லா இடத்துலையும் தாமரை தான் இருக்கும். அல்லின்ற அந்த வித்தியாசத்தை காட்டுறது ஏன்னா அங்கே ஞான சுரூபத்தை அங்கே காட்டுறதே கிடையாது. தாமரையா போட்டுரு, தாமரை மாதிரி இருந்தால் போதும், அது வெள்ளையா இருக்கணுமே, அது அல்லின்றதே அவங்க காட்டுறது இல்லை.
சரி, சரி.
இந்த நோக்கம் நம்ம மகான்கள் நம்ம பெரியவங்க செஞ்ச எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் உண்டு. எங்கே சுத்தினாலும் ஞானத்தை தோண்டி தான் வருவாங்க. சாமர்த்தியங்கிறவங்க அதில் உண்மையை புரிஞ்சுக்கின்னு தனக்கு வேண்டியதை எடுத்துக்கணும், தனக்கு வேண்டாததை விட்டுடணும்.
சரி.
சரிங்களா? அதனால தான் இங்கே நம்ம பாடம் பண்ணும்போது சொல்கிறோம், சாமி கற்பூரம் ஏற்றுங்க, ஊதுவத்தி கொளுத்துங்க, அதுக்கப்புறம் பாடம் பண்ணுங்கலாம் சொல்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் சம்பிரதாயம்.
ஆமாங்க.
நீ சம்பிரதாயோட சரக்கை மட்டும் பிடிச்சிக்க, விளக்கு ஏற்றுனியும் பாடம் பண்ணு, வேற எதுக்கும் அங்கே வேலை இல்லை, வேற யாருக்கும் வேலை கிடையாது.
ம். ஆமா.
நீ உண்டு பாடம் உண்டு. சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு பொருளும் கலந்தது தான், அதில் உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ, அதுதான் விஷயம்.
ம். சரி.